ஜோதிட ஆய்வாளர்கள் மற்றும் ஆராய்ச்சியாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரு பெயர்ச்சி இந்த ராசிக்கு சிறப்பா இருக்கு, அந்த ராசிக்கு சிறப்பா இருக்கு, குரு பெயர்ச்சி தூக்கி விடக்கூடிய டாப் ஃபைவ் ராசிகள் எக்ஸட்ராஸ் எக்ஸட்ராஸ். இன்றைய காலகட்டத்தில் பிழைப்பு நடத்துவது ரொம்ப கஷ்டமா இருக்கக்கூடிய சூழ்நிலை. இந்த குரு பெயர்ச்சி அப்படின்ற பொது பலன்களை நம்பி பொருளாதாரத்தை, கையிருப்பு பணத்தை இன்வெஸ்ட் செய்து தேவையற்ற பின் விளைவுகளை சந்திக்க வேண்டாம். நேரம் நல்லா இருக்கு, குரு பெயர்ச்சி என் ராசிக்கு நல்லா இருக்கான், சிறப்பா இருக்கான், நெகட்டிவ் விளைவுகளை சந்திக்க வேண்டாம். அவ்வப்பொழுது வானியலில் நிகழ்ந்த வண்ணமே இருக்கக்கூடிய கிரக பெயர்ச்சி, ராகு கேது ஆகட்டும், குரு பெயர்ச்சி ஆகட்டும், சனி பெயர்ச்சி ஆகட்டும், அந்த சனி பெயர்ச்சியை பேஸ் பண்ணி சொல்லப்படக்கூடிய ஏழரை சனி, அஷ்டம சனி, கண்டக சனி, அர்த்தாஷ்டம சனின்ற பயமுறுத்தல்கள் ஆகட்டும், பிராக்டிக்கலான உண்மையே கிடையாது. எந்த பெயர்ச்சி மாற்றமும் மனித வாழ்க்கையில் எவ்வித நன்மையும் தீமையும் செய்ய இயலாதவை. இதுதான் ஃபேக்ட். பன்னிரெண்டு கட்டம், அந்த பன்னிரெண்டு கட்டத்தை வழிநடத்தக்கூடிய ஒன்பது கிரகங்கள், இதுதான் விதி அமைப்பு. இந்த பன்னிரெண்டு கட்டங்களும் பன்னிரெண்டு பாவங்கள்னு சொல்லுவாங்க. பாவங்கள் மீன்ஸ் பாவனை, அதாவது நடிப்பு. இந்த பன்னிரெண்டு கட்டங்களையே ரெண்டு கேட்டகரியா பெரியவங்க டிவைட் பண்ணியிருக்காங்க. ஆறு கட்டம் பர்சனல், ஆறு கட்டம் அபிஷியல், அகம்புறம்னு டிவைட் பண்ணியிருக்காங்க. அதுலயே திரிகோணம் திரிகோணம் ரெண்டு கேட்டகரியில டிவைட் பண்ணியிருக்காங்க. எவ்வளவோ விஷயங்கள் இருக்கு, அந்த சப்ஜெக்டுக்குள்ளார போக வேண்டாம். இந்த விஷயங்கள் எப்பொழுது நடக்கணும், எந்தெந்த காலகட்டத்துல நடக்கணும் அப்படின்னு சந்திரனின் நட்சத்திர மாற்றங்கள் மூலம் தசாபுத்தி பலன்களும் கொடுத்திருக்காங்க. பிறந்த பொழுதே ஜென்ம நட்சத்திரம் சொல்றோம் இல்லைங்களா, அந்த ஜென்ம நட்சத்திரம் பிறந்த பொழுது ஒரு குறிப்பிட்ட தசா புத்தி அந்தரம் சூட்சமத்தை ஆப்ரேட் பண்ண இயங்கிடுது, ஆரம்பிச்சிடுது. Then next, then next, then next, இதுதான் ப்ராசஸ். பொதுவாக வேத ஜோதிடம் அடிப்படை ஆரம்ப ஜோதிடத்திலேயே தசாபுத்தி தான் எயிட்டி பர்சன்ட், டுவெண்ட்டி பர்சன்ட் தான் கோச்சார பலன்கள்னு சொல்லியிருப்பாங்க. அதை இன்னமும் டீப்பா அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது ஒண்ணுமே கிடையாது. ஆக ஏற்கனவே பூமியில் அவதாரம் செய்த எந்த ஒரு மனிதன் மீதும் இந்த பெயர்ச்சி கிரகங்கள் எந்த விதமான இம்பாக்டையும் செய்ய இயலாதவை. கண்டிப்பா பலன் உண்டு. ராசி பலன்களை, இந்த கிரக பெயர்ச்சி பலன்களை கேள்விப்படக்கூடிய காமன் பீப்புளுக்கு கிடையாது. பண வரவு கல்லா கட்டக்கூடிய அமைப்பு ராசி பலன்களை கேள்விப்படக்கூடிய கேட்கக்கூடிய நபர்களுக்கு கிடையாது. அதாவது இன்றைய காலகட்டத்தில் ஜோதிடம் பொது பலன்களை தாண்டி, அனுமான பலன்களை தாண்டி தனிப்பட்ட நபரின் ஜாதக பலன்களை அக்யூரேட்டா ஃபைண்ட் அவுட் செய்யக்கூடிய ரேஞ்சுக்கு வளர்ந்துருக்கு. பரிணாம வளர்ச்சியை என்னைக்கோ பார்த்துடுச்சு. ஃபாரினர் இங்கிருந்து தான் எல்லாமே எடுத்துட்டு போய் அப்டேட் ஆயிட்டு இருக்கான், எங்கேயோ கலக்குறான். இன்னமும் ராகு கேது அக்செப்ட் செய்யல, செய்தா அவன் தான் ஸ்டார். இங்க எவ்வளவோ விஷயங்கள் பெரியவங்க கொடுத்துட்டு போயிட்டாங்க. ஆனா இன்னமும் ராசி பலன்னு நிலாச்சோறு ஊட்டிட்டு இருக்கும். ஜோதிடத்தின் மேல படிப்படியா நம்பிக்கை குறைஞ்சிக்கிட்டு வந்துட்டு இருக்கு. அஸ்ட்ராலஜி ட்ரோல் வீடியோஸ் எதை பேஸ் பண்ணி ஓடுது? ஒன்லி ராசி பலன். ராசி பலன்கள் மட்டும் ஜோதிடம் கிடையாது. ஜோதிட பரிணாம வளர்ச்சியின் பாதையில ஒரு படி, அவ்வளவுதான். ஜோதிடமே ஆராய்ச்சி துறை.
உதாரணமா குரு பார்க்க கோடி நன்மை, குரு அமர்ந்த இடம் பால் பார்வை சிறப்புன்னு சொல்லுவாங்க. குரு அமர்ந்த இடத்துல இருந்து, இப்ப கோட்சார குரு அமர்ந்த இடத்துல இருந்து குருவுக்கு ஒன்னு அஞ்சு ஏழு ஒன்பதுன்ற பார்வை இருக்கு. ஒன்னாம் வீட்டுல அமர்ந்துட்டு அமர்ந்த இடத்துல இருந்து ஒன்னாம் வீடு அஞ்சு ஏழு ஒன்பது இந்த மூணு வீட்டையும் பார்வை செய்வார். அதாவது இந்த மூணு ராசியும் பார்வை செய்வார். குரு பார்வை பெறும் இந்த மூணு ராசிகள் பலம் பெறும். அக வாழ்க்கை ரீதியாகவும் சரி, புற வாழ்க்கை ரீதியாகவும் சரி. இப்படி கணக்கு எடுத்தா நாலே வருஷத்துல பன்னெண்டு ராசியும் பலம் பெற்று விட வேண்டும், பெற்றிருக்கணும். ஏதாவது மாற்றம் நிகழ்ந்ததா? மாற்றம் நிகழ்ந்திருக்கும் ஆயின் கண்டிப்பா அது தசா புத்தியால் மட்டுமே. இந்த வீடியோ கூட லான்ச் பண்ண காரணம், ஜோதிடம் என்பது மனித சமூக நலன் பொருட்டு பராசரர், வராகி போன்ற பெரியவர்களின் அர்ப்பணிப்பு. நாளுக்கு நாள் ஜோதிடம் மேல நம்பிக்கை குறையுது. அஸ்ட்ராலஜி ட்ரோல் வீடியோஸ் அதிகமாகுது. ராசி பலன் மட்டும் ஜோதிடம் கிடையாது. குரு பெயர்ச்சி அப்படின்னா வாய்ப்பு, அதிர்ஷ்டம், கடவுள் அனுகூலம், ஒரு வாய்ப்பு தேடி ஓடுறோம். வாய்ப்புகள் மட்டுமே மனிதனை அடுத்தடுத்த கட்டத்துல இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணுது. அது எல்லாமே குரு தான். குரு பெயர்ச்சியில் ஒரு எதிர்பார்ப்பும், சனி விதிக்காரகன் இல்லையா, ஒரு பயம் கலந்த எதிர்பார்ப்பும் தென்படும். அதாவது இந்த தனுசு டு மீனம், தனுசு மீனம் குரு வீடு, மகரம் கும்பம் சனியோட வீடு, மேஷம் தலை என்றால் இந்த தனுசு டு மீனம் வரைக்கும் இருக்க இந்த நான்கு வீடும் தொடை முதல் பாதம் வரை குறிப்பிடும். அதாவது ஒரு மனிதனின் தொடை முதல் பாதம் வரை குறிப்பிடும். குரு பெயர்ச்சி சனி பெயர்ச்சி வானியில் நிகழக்கூடிய ஒரு மாற்றம், மனித வாழ்க்கையில் நிகழக்கூடிய ஒரு மாற்றமா கருதப்படுது. ஆக இந்த குரு பெயர்ச்சி இந்த ராசிக்கு நன்மை அப்படின்னா சந்தோஷப்பட்டுக்கலாம், மேற்கொண்டு எந்த ஸ்டெப்ஸும் எடுக்கக்கூடாது. தென் இந்த ராசிக்கு கெடுபலன், இந்த பரிகாரம் பண்ணா அந்த பரிகாரம் பண்ணணும் அப்படின்னா இந்த காதுல வாங்கி அந்த காதுல விட்டுருங்க. சிம்பிள், அவ்வளவுதான். ஓகே, மீண்டும் இன்னொரு பதிவுல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.